நாங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம் சாமியை பார்க்க.
இந்த இடத்த போட்டு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க.
என்னை கைட் பண்ணி கூப்பிட்டு வந்தார். அவர் பேர் ராமசாமி.
ரெண்டு
அவர் மூலியமாக தான் நான் வந்து சாமியை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோம்.
ரெண்டு பேர் போட்டது வந்து
அந்த சித்தரை பார்க்கணும்னு நினச்சோம். அதனால் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறோம். நல்லா இருக்கு.
பார்த்தேன் நேற்று.
ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுத்தாருங்களா?
சாமி பிளஸ் பண்ணார்.
சரிங்க.
தண்ணி வாங்கிக்கிட்டாரு. இது அதே மாதிரி சாம்பிராணியும் வாங்கிக்கிட்டாரு. நல்லா வந்து பாருங்கள் இந்த சுவாமியை. பிளஸிங் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து, இந்த இடம் பேர் என்ன?
தகர கொட்டகை.
தகரக்கொட்டகை.
கை.
தகர கொட்டகை
தகரக்கொட்டகை பேர்
ம்.
சுப்பிரமணிய சித்தர்.
சுப்பிரமணி சித்தர்.
சுப்பிரமணிய சித்தர்.
சுப்பிரமணிய சித்தர் அவர் பேர். ஆனால் இந்த இடம் பேர் தெரியல.
சரி, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
இது தகர கொட்டகை தான்.
தகர தகரக்கொட்டையா?
ம்.
இது என்ன சேலத்துக்கு போகிற ரூடா கரூருக்கு போகிற
கரூர் போகிறோம்.
கரூர் கரூர்
கரூர் கரூருக்கு போகிற ரூடு.
ரொம்ப நன்றிங்கம்மா.
பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பேப்பர் இங்கே இருக்கு சார்.
தண்ணி என்ன திறந்து
இல்லை இல்லை
இல்லை அவங்க.
சொல்லுங்க.
மூடி கட்டி.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் செஞ்சேரி மலையிலேருந்து இங்கே தகரக்கொட்டகை சித்தர் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. பார்க்க வந்தேங்க. வந்து பார்த்தப்போ அவங்க அவர் இடத்துல மக்களெல்லாம் கூட்டமாக இருந்தாங்க நிறைய. அவர் படுத்துட்டு இருந்தார். அப்புறம் போய் அவரை பார்க்க போனோம். பார்த்துட்டு அவரை வணங்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வெளியே வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து ம வர மக்களெல்லாம் போய் அவர்கிட்ட சும்மா அதை ஏதாவது கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்கள சும்மா எந்திரிக்க வைக்கிறாங்க, சிரமப்படுத்துகிறாங்க. ஆனால் அது மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. வந்தால் நம்ம கொண்டு வந்ததை அதே இடத்துல வச்சுட்டு நின்ன இடத்துலையே அவரை பார்த்து வணங்கிட்டு போயிட்டா சரி.
கொஞ்சம் கட் பண்ண
அவங்க பார்வை வந்து
ம், பேசுங்க.
அது வந்தால் அவரை பார்த்துட்டு நம்ம ஐயாவை வணங்கிட்டு நீங்கள் ஒரு அவர் கிட்டையே போய் கும்பிட வேண்டியது அவசியம் இல்லை. அவர் டிஸ்டன்ஸ்லேருந்து ஒரு பத்தடி நின்னாலும் சரி, நீங்கள் அந்த தள்ளி நின்று அவங்கள வணங்கிட்டு போகலாம். அவங்களோட பார்வை நம்ம மேலே பட்டாவே போதும். அவங்க கையில் எடுத்து கொடுத்ததே இல்லை. நீங்கள் வீட்டில் கிளம்பிலேயே அவங்க அவங்க நினச்சாதான் நீங்கள் இங்கே வர முடியும், இல்லைன்னா உங்களால் முடியாது. வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு மறுபடியும் அவங்கள கேலி பண்ணுறது இந்த மாதிரி இதெல்லாம் அவங்கக்கிட்ட வேண்டாம். ஏன்னா கர்ம வினைகளை குறைக்கிறதுக்காக தான் இங்கே வராங்க. இங்கே வந்து மீண்டும் மீண்டும் கர்ம வினைகளை அதிகமாக்கிக்காதீங்க. கர்ம வினைகளை அதிகமாகினா உங்களுக்கு தான் பாரம் அதிகமாகுது, சந்ததிகள் பின்னாடி அவங்க தான் சிரமமாவாங்க. எல்லாத்தையும் குறைச்சி எதுவும் வேண்டாங்கிற நிலையில அவரு இங்கே இருக்கிறாரு. ஆனால் அற்புதமான நிலையில இருக்கிறாரு ஐயா. ஆனால் இவரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வேண்டியது கொடுப்பாரு. ஆனால் இது வேணும் அது வேணும்னு வேண்ட வேண்டியதே இல்லை. நீங்கள் எதுக்காக வரீங்களோ அது அவருக்கு தெரியும். அது அவரோட உத்தரவு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த இடத்துல காலை வைக்க முடியும். அது வந்து பிரபஞ்சத்தோட ஒன்றாக சேர்ந்தவங்க அவங்கெல்லாம். ஆன்மாக்கள் அவ்வளவு தூய்மையானது அவங்களதெல்லாம்.
அவரை பராமரிப்பது.
அவங்கள இங்கே பராமரிக்கிறதுக்கு அதான் நீங்கள் கொண்டு வர பொருள்களை எல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு அவர் கையிலேயே கொடுக்கணுங்கிறது இல்லை. ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே இடத்துல உட்கா உட்காந்து அவரை கும்பிட்டு நீங்கள் போங்க. அவங்க வேண்டியதை கொடுப்பாங்க. அவங்கள தொந்தரவெல்லாம் அதிகமாக பண்ணாதீங்க. எவ்வளவு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கும்பிட்டுங்க. அவங்கள தொடுறது இதெல்லாம் வேண்டாம். அவங்க அதாவது இங்கே கண் விழித்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பாங்க. ஆழ்ந்த தியானத்தில் இருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து அந்த ஐயா வந்து அதை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஐயாவை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம பதினஞ்சு வருஷமாக. இப்போ தான் ஆனால் இந்த யூடியூப் மூலியமாக தான் எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் தெரிய வருதுங்க. இந்த யூடியூப் மூலியமாக தெரிய வந்ததுக்கப்புறம் நிறைய மக்கள் வராங்க. இந்த ஐயாவையவே தள்ளி விட்டுட்டு போகிற அளவுக்கு அந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதெல்லாம் க பார்த்து நீங்கள் அனுசரித்து கும்பிட்டுக்குங்க. கொஞ்சம் எல்லாம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கங்க. அவர் அதிகமாக தொந்தரவு பண்ண வேண்டாம். வர மக்கள் கேலி பண்ண வேண்டாம். வந்தீங்களா கையெடுத்து கும்பிடுறீங்க, இல்லைங்க போங்க. அந்த அளவுக்கு சிரமப்படுத்தாதீங்க. எல்லாம் கர்ம வினைகளை குறைக்கிறதுக்காக தான் இவங்ககிட்ட வரீங்க. ஆனால் கர்ம வினைகளை அதிகமாக்கிக்க இவங்ககிட்ட வர வேண்டாம். குருவே சரணம்.
சித்தர்கள் எப்படி இருப்பாங்க சுவாமி?
சித்தர்கள்னா எ அதாவது வந்து முற்றிலும் துறந்த நிலைங்க. எல்லாமே எல்லாத்தையுமே கடந்தவங்க. பஞ்சபூதங்களோட அவங்க ஒன்றிணைந்து தான் இருப்பாங்க. பஞ்சபூதங்களோட அவங்க வந்து ஒன்றிணைந்து தான் இருப்பாங்க.
ம் ம்
எல்லாத்தையுமே நீங்கள் வரீங்கன்னா உங்களை பார்க்குறாங்கன்னா உங்கள் பார்வை வந்து உங்கள் அவங்க மேலே விழுகுது. ஆனால் அவரோட இந்த உடலோட பார்வை தான் நம்ம மேலே விழுகுது. ஆனால் அவர் இப்போ இங்கே இருக்கிறாரா இல்லை எங்கே இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் எந்த திசையில் எங்கே இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம். வணக்கங்க. நாங்கள் கோவை மாவட்டம் செஞ்சேரி மலையிலிருந்து ஐயாவை பார்க்க வந்ததுக்காக ஒரு ரெண்டு ஒரு நாள் யூடியூப் மூலியமாக ஒரு தகவல் கிடச்சிச்சு.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் Maruthachalam, Marudhu two wheeler mechanic. Senjeri மலையில் வந்து மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கிறேன். ஆன்மீகத்தில் எனக்கு ஒரு சிறு நாற்றம் தான், பெருசான்னு சொல்லிக்க முடியாது. ஐயா சித்தர்களுடைய வழிபாடுல எனக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தியானதுனால நானும் சித்தர் வழிபாடுல நானும் என்னுடைய குழந்தைகள் என்னுடைய சந்ததிகள் எல்லாம் தொடர்ந்து வந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தகவல் கிடைச்சது யூடியூப் மூலியமாக தான் கிடைச்சது. ஆனால் அந்த யூடியூப் மூலியமாக கிடைச்சது அந்த நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து யூடியூப் மூலியமாக நல்லா எத்தனையோ மக்கள் என்னை மாதிரி நம்மளை மாதிரி எத்தனையோ மக்கள் தெரிஞ்சு ஐயாவினுடைய தரிசனத்துக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. தரிசனத்துக்காக வந்துட்டு இருக்கிற போது ஐயாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போய் ஐயாவை போய் சொன்ன மாதிரி கஷ்டப்படுத்தாதீங்க தயவு செய்து யாருமே. அவர்களும் பஞ்சபூதங்கள் ஒன்றோட திகழ்கிற நீர், நிலம், காற்று, ஆகாயம் இந்த மாதிரி எந்த நிலையில் வேணாலும் இருப்பாங்க. காற்றோ வந்து நம்ம கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒரு காற்றோட காற்றாக கலந்து போய் வேற ஒருத்தருக்கு வந்து ஒரு நன்மை செஞ்சுட்டு வரக்கூடிய வாக்கியமெல்லாம் இருக்குது. வாங்க, வந்து அவருடைய அருள் பெற்றுட்டு போங்க. கூட்டமாக வந்து தயவு செய்து பக்கத்தால் இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் வந்து பணிவிடை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் தொந்தரவு செய்ய வேண்டாம். அவர் ஐயா வந்து ஒரு தனிமையில் வச்சிருக்கிறாங்கிறக்கோசரம் நாலு பேர் கூட்டம் அதிகமாக இருக்கிற பல பிரச்சனைகள் வருது, உங்களுக்கே தெரியும். எத்தனையோ பக்கத்தில் ஒரு திருவிழா, நமது வீட்டில் நாலு நண்பர்கள் இருந்தாலே வீட்டில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலத்திலிருந்தெல்லாம் கூட்டங்கள் அதிகமாக வந்திருக்கிற போது நம்மளுடைய ஒத்துழைப்பு எவ்வளோ தூரம் இருக்குதோ ஐயா கிட்ட அந்தளவுக்கு நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான் நம்ம ஐயாவை தேடி வரோம். தயவுசெய்து யாருமே வந்து இழிவாக யாரும் சித்தர்கள் வந்து எந்த நிலையில் வேணாலும் இருப்பாங்க, முற்றும் துறந்து அகோர நிலையில் இருக்கிறனால அவர்கள் வந்து நம்ம தலைகுறவை யாரும் பேச வேண்டாம். அவர்கள் வந்து எந்த நிலையில் இருக்கிறாங்களோ அந்த நிலையில் நம்ம ப இவ்வளோ தூரம் ஐயாவை தரிசிக்கிறதுக்கு வந்து நம்ம தான் புண்ணியம் செஞ்சுருக்கணும். அதனால் வந்து ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் வந்து நீங்கள் மட்டும் பார்த்தா பத்தாது, உங்களை சுற்றியுள்ள நண்பர்கள் பல நல்ல நிலையிலும் இருப்பாங்க, நல்ல பிரச்சனைகளையும் இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்களை கொண்டு வந்து உங்களால் ஒரு நாலு பேருக்கு கொண்டு வந்து ஐயா கிட்ட ஒரு தரிசனம் வாங்கிட்டு போங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். தானத்தில் சிறந்தது நிதானம், அதை விட சிறந்தது அன்னதானம். அப்படிப்பட்ட அன்னதானமானது இங்கே சிறப்பாக வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யுங்க. எல்லா சித்தர்களும் என்பாங்கன்னா காசு பணத்துக்காக யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. காசை கொடுத்தா இப்போ தூக்கி வீசிடுவாங்க. நம்ம தான் பணம்னு நினைக்கிற அவர்கள் ஒரு காயை வெட்டி பேப்பர்னு தான் நினச்சிக்குவாங்க சித்தர்கள் எல்லாமே. அவர்கள் ரொம்ப விரும்புறது எதுன்னு கேட்டால் அவர்கள் சித்தர்கள் விருப்பம் வந்து பத்து பேர் வந்தால் அவருடைய ஆத்மா வந்து ஆத்மா சக்தி பண்ணணுங்கன்னா நம்ம அன்னதானத்தில் தான் சரி பண்ண முடியும். அதனால வந்து அன்பா ஆத்மா நண்பர்கள் அனைவரும் இங்கே வரவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்கனாலே நீங்கள் செய்த கரும வினைகள் எல்லாமே போயிடும். அதே மாதிரி இந்த தகரக்கோட்டை சித்தரை வந்து இவ்வளோ தூரம் வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிற ஒரு ஐயா அவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு செல்லமுத்து ஐயா அவர்களுக்கு வந்து அனைவரும் வந்து நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க.
செல்ல செல்லமுத்து ஐயா.
அவர் வந்து நம்ம ஒரு குறுகிய காலத்தில் இவர் ஒரு ஆன்மீகத்தை நாடி போயிருக்கிறதுனால அவர் தயவு செய்து நல்லது தான் சொல்லுவார். சங்கடமாக யாரும் எடுத்துக்காதீங்க, கோவப்படாதீங்க. அதனால வந்து யாருக்கும் ஐயாவுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காதீங்க. தங்களுடைய கொண்டு வரக்கூடிய பொருள்கள் வந்து ஐயாவுக்கு கொடுங்க. பக்தாடி வச்சாலே போது ஐயாவை தொட்டு வணங்குறது ஓணுங்கிறது இல்லை. அவருடைய கண் தீச்சை நம்மளுக்கு நம்ம மேலே பட்டாலே நாம் செய்த கர்ம வினைகள் அனைத்துமே சுத்தமாக பறந்து போயிடும். தொந்தரவு பண்ணாதான் கர்ம வினைகள் வந்து ஜாஸ்தியாகும்னு சொல்லுவாங்க சித்தர்களுக்கு. வந்து தூரத்தில் பத்தடி தூரத்தில் இருந்து நாங்கள் தியானம் பண்ணிட்டு ஐயா வணங்கிட்டு போயிட்டாலே போதும். ஐயா வந்து நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு நம்மளை தியானம் பண்ணிட்டு இருக்கா, அவனுக்கு என்ன செய்யணுமோ செய்வா. அப்படி நம்மளுக்கு குறைகள் வந்து அவர்கிட்ட நின்று மணிக்கணக்கில் வந்து பேசணுங்கிறது இல்லை. ஒரு ஓரம் உட்காந்து குறைகள் நீங்களோட மனசுலேருந்து தியானம் மூலியமாக சொன்னாலும் ஐயா வந்து அதை சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு முத்தி நிலையில் இருக்கிறாரு. அதனால வந்து அனைவரும் வந்து இந்த தகரக்கோட்டை சித்தரை வணங்கி நீங்களும் வணங்குங்க. உங்களால் முடிஞ்ச சந்ததிகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து ஐயாவுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஒரு வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு போய் ஐயா கிட்ட வந்து சின்ன வாங்க வாங்க வேண்டிய முத்தி நிலைகளை நீங்களும் வாங்கி அடையலாம். சித்தர்கள் வழிபாடுங்கிறது வந்து சாத்தியமான சமாச்சாரம் கிடையாது. நம்ம வீட்டில் சுவிட்சு போட்டால் தான் ஒரு லைட் எரியும். ஆனால் சித்தர்களுக்கு வந்து நம்மளுக்கு அத்தனை பேர்த்திக்கு கரண்ட் கொடுக்குற ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் மாதிரி சித்தர்கள் வழிபாடு வந்து சுவிட்சு போட்டால் தான் லைட் எரியும். ஆனால் வழிமுறைகள் வந்து நம்ம ஒரு சிறு பிழை ஏற்பட்டாலும் கூட நம்மளை வந்து நிறைய பாதிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து சித்தர்களுடைய வழிபாட்டில் இருக்குது. அதனால வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து நம்மளோட கர்ம வினைகளை தீர்க்கணும்னா கோயில் குளம் போகிறத விட சித்தர்களுடைய வழிபாட்டை வீட்டில் இருந்தே நீங்கள் தியானம் பண்ணி கும்பிட்டாலே போதும். எத்தனையோ சித்தர்கள் பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சித்தர்கள்லாம் நம்மளுடைய இல்லத்துல இருந்தே வந்து ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னோட சந்தைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஐயா கிட்ட வந்து பேர் சொல்லி ஐயாவை நினச்சி நீங்கள் விபூதி எடுத்து நெத்தியில் வச்சாலே உங்களுக்கு வந்து ஐயா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஓம் நமச்சிவாயம்.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. சார் நீ.